ரயிலின் Brakeஇல் ஏற்பட்ட பழுதால் உண்டான தீப்பொறியை தீ விபத்து என நம்பி ரயிலிலிருந்து குதித்த 13 பயணிகள் மற்றொரு ரயில் மோதி பலியாகியுள்ள அதிர்ச்சி சம்பவம் மகாராஷ்டிராவில் அரங்கேறியுள்ளது. லக்னோ மும்பை இடையே செல்லும் புஷ்பக் எக்ஸ்பிரஸ் ரயில் மகாராஷ்டிரா மாநிலம் ஜல்கான் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ரயிலில் தீப்பிடித்து விட்டதாக யாரோ புரளியை கிளப்ப அதிர்ச்சியடைந்த 200க்கும் மேற்பட்ட பயணிகள் அபாயச் சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி தண்டவாளத்தில் இறங்கி ஓடியுள்ளனர். அப்போது எதிர் திசையில் வந்த கர்நாடகா எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் மீது மோதியதில் 13 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். விபத்து நடந்த பகுதியில் தண்டவாளம் வளைவாக செல்வதாலும் இரவு நேர பனிமூட்டம் காரணமாகவும் பயணிகள் தண்டவாளத்தில் இருந்ததை ரயில் ஓட்டுநரால் கவனிக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. விபத்து ஏற்பட்ட பிறகு தண்டவாளத்தை பார்க்கவே பயங்கர காட்சியாக இருந்ததாகவும் மனித உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்ததாகவும் நேரில் பார்த்த பயணிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பின் ரயிலில் இருந்த தங்கள் உடைமைகள் காணாமல் போனதாகவும் பயணிகள் சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர். ரயிலில் ஒரு பெட்டியில் பிரேக் ஜாம் ஆகி அதிலிருந்து தீப்பொறி கிளம்பியதாகவும் அதனை பார்த்துவிட்டு ரயிலில் தீப்பிடித்து விட்டதாக பயணிகள் பயந்து ரயிலின் அபாயச் சங்கிலியை பிடித்து இழுத்திருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் கூறுகின்றனர்.